Hi everyone, welcome back to my channel Pavithra Vlogs on Wheelchair. எல்லோரும் எப்படி இருக்கீங்க and how was your weekend? எங்கள் வீக்கெண்டும் இங்கே நல்லா இருந்தது. ஸோ என்னடா எடுத்தோடனே மழையிலேருந்து காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ இது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு புரியுது. இங்கேயுமே ஆக்சுவலாக இந்த தடவை ரொம்ப வெயில் தாங்க. பட் அப்பப்போ இந்த மாதிரி இப்போது ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக் வந்து எங்களுக்கு வீக் டேலே ஒரு நாள் லீவ் கிடச்சிது. ஸோ அதனால தான் நான் வெட்னஸ்டே vlog வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கேயும் வந்து மே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோஸ்தாரிக்காவுடைய லேபர்ஸ் டே, அதனால எங்களுக்கு ஆஃப் இருந்தது. ஸோ சூப்பரான ஒரு மழையோட இந்த vlog ஆரம்பிக்கிறேன். பார்க்கவே எங்களுக்கே இவ்வளோ சூப்பராக இருந்தது. நடுவில் நல்ல ஒரு மழைன்ட்டு சென்னையில் இருக்கிறவங்க நிலமை எனக்கு நல்லா புரியுது. ஸோ வாங்க நம்ம vlogக்குள்ளே போகலாம். ஸோ டு பிகின் வித், இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் வந்து நாங்கள் ஒரு ஏர்போர்ட் யூஸ்வலாக நான் உங்களுக்கு ஃப்ளைட் எடுத்து காமிப்பேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்னுடைய ப்ரீவியஸ் vlogsலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இன்னொரு ஒரு புது இடம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். புது இடம் இல்லை, எங்களுக்கு இந்த இடம் புதுசு. நிறைய பேர் இங்கே ஆல்ரெடி இந்த ஆங்கிள்லேருந்து வியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டதுனால எங்களால் ஃபுல்லாக எடுக்க முடியல. ஏன்னா அந்த இடம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாமா சிக்ஸ் பிஎம் அந்த மாதிரி. ஸோ இந்த ஆங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்கவே செம்ம ஜாலியாக இருந்தது. ஸோ இந்த ஆங்கிளோட வியூ வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா தெரியுது அப்படின்னா இங்கே ஒரு ட்ரைபாட் மாதிரி வச்சு நான் நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு ஏர்லியாகவே ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் முன்னாடியே போயிட்டு, ஏன்னா இங்கே ப்ராப்பர் பார்க்கிங்லாம் இருக்காமா. ஸோ பார்க்கிங் சார்ஜஸ்லாம் கட்டிட்டு தான் நாங்கள் வந்து போனோம். ஸோ இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு பர்சனலாக இந்த ஆங்கிள் அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஏன்னா லேண்டிங்கும் சரி டேக் ஆஃபும் சரி பயங்கர பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் ஒரு இன்னொரு வீக்கெண்ட் நாங்கள் வந்து அங்கே சொல்லிட்டு வந்திருக்கோம், நாங்கள் இங்கே வந்து நிற்போம் அப்படின்னு. நான் உங்களுக்கு எடுத்து வந்து ஷேர் பண்ணுறேன் நிறைய ஃப்ளைட்ஸை பற்றி. ஸோ எவ்வளோ தான் நமக்கு வந்து ஏஜ் ஆனாலும் போயிட்டு ஃப்ளைட்டில் போயிட்டு போயிட்டு வந்திருந்தாலுமே கூட வெளியிலேருந்து அந்த ஃப்ளைட்டுடைய டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் பார்க்குறது வந்து ரொம்பவே ஒரு த்ரில்லிங்கான ஒரு இம்ப்ரெசிவான விஷயமாக தான் எப்பயுமே இருக்குது. ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்ததா. ஸோ ரொம்ப நேரம் இங்கே இதை பாருங்கள், ஏர் ஃப்ரான்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஏர் ஃப்ரான்ஸில் தான் நாங்கள் வந்தோம். எங்க அந்த ஃப்ளைட்டை பார்க்க இன்னுமே எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு differently able piece of information கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து டீட்டெயில்டாக படித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து மாடிஃபைடு வீல் சேர்ஸ் வந்து இங்கே சென்னையில் வந்து கொடுக்குறாங்க. இதில் இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஜூம் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஸ்லோவாக படித்து பாருங்கள். யாருக்காவது வந்து மோட்டரைஸ்டு வீல் சேர் தேவைப்படும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். ஃபர்தராக இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பிங் பண்ணுங்கள். இதோடைய complete details and contact details நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணி பேசி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா how to make a proper Hyderabadi chicken biryani என்னுடைய ஸ்டைலில் வீல் சேர்லேருந்து எப்படி ஈஸியாக குக் பண்ண முடியும் அப்படின்னு நான் காமிக்கிறேன். ஸோ அன்றைக்கி வந்து லீவுங்கிறதுனால அனுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர்லாம் நாங்கள் எங்கள் கிட்டக்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வந்து இங்கே போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இன்னொன்று, நான் சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேங்க. நான் யாருக்காக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக குக் பண்ணி கொடுப்பேன். நான் அதை செஞ்சு தர மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஸோ இங்கே வந்து அந்த சிக்கனோடைய கொஞ்சம் மேரினேட் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கார மிளகாய் தூள் அண்ட் செந்தூர் மசாலாவுடைய biriyani மசாலா. இது என் ஃப்ரெண்ட் சிம்பிளி சமையல் சேனல் ரேகா அவங்களுடைய மசாலா, ஓன் மசாலா சூப்பராக இருக்கும். நான் இப்போ எல்லா biriyani, என்ன biriyani பண்ணாலும் சரி, egg biryani, veg biryani, paneer biryani, mushroom biryani எல்லாத்துக்குமே இதுதான் நான் யூஸ் பண்ணி பண்ணுறேன். அமேசிங்காக இருக்குது ரேகா, கீப் கோயிங். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் நம்பரோட கொடுக்குறேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் இங்கே கீரி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு புதினா, கொத்தமல்லி. இதுலேயே வந்து ஒரு ஆனியனையும் வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் இது கூடயே போட்டு அப்படியே லைட்டாக க்ரஷ் பண்ணி விட்டுட்டேன். இந்த இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ணி முடிக்க முடியும், அதே சமயம் எவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் கொஞ்சமாக டைல்யூட் பண்ணி இதை விஸ்க் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம மேரினேட் பண்ணி வைக்கணும். இந்த மசாலாஸில் வந்து இது ஊற ஊற தான் வந்து பர்ஃபெக்டான டேஸ்ட் வந்து வரும். ஸோ இது நான் ஒரு half an hour to forty five minutes முடிஞ்சால் நம்ம ரெஃப்ரிஜரேட் கூட பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா வந்து அது ஊறத்துக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு ஹெவி பாட்டம் குக்கர் பேன் எடுத்திருக்கேன். ஸோ இது மெயினாக வந்து நம்ம தம் போட்டு பண்ணுறதுனால இது வந்து நல்லா ஹெவி பாட்டமாக இருந்ததுன்னா நமக்கு அடி பிடிக்காமல் டேஸ்ட்டாக வரும். ஸோ இங்கே வந்து நம்மளுடைய ரெகுலர் குக்கர்லேயே பேன் டைப் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். ஸோ நம்ம biriyani மசாலாஸ்லேயே எல்லா மசாலாவும் இருக்குது. இது வந்து நம்ம இந்த ரைஸ்க்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இங்கே வந்து நான் பட்டை, கிராம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் ஸ்டார் அனீஸ் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன், பே லீஃப் எல்லாமே. இப்போ டேரெக்டாக நம்ம மேரினேட் பண்ணதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம் அந்த சிக்கனை. நீங்கள் வந்து இங்கே சிக்கன் பதிலாக என்ன வேணுமோ சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பன்னீரில் பண்ணலாம், டோஃபுவில் பண்ணலாம், மஷ்ரூமில் பண்ணலாம், இல்லை மிக்சட் வெஜிடபிள்ஸில் பண்ணலாம். ஒன்றுமே இல்லைன்னா மீல் மேக்கர் இருக்குது இல்லைங்களா, சோயா மீல் மேக்கர், அதில் கூட இதே மெத்தடில் பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இது தேவையான அளவுக்கு நம்ம ஐ மீன் நம்ம மேரினேட் பண்ணது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம விட்டுருக்கிற அந்த ஆயில் கொஞ்சம் கீ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இது நல்லா குக் ஆகி நல்லா ஃப்ளேவர் அப்படியே வந்து ரிலீஸ் ஆகும். ஏன்னா நம்ம இதை விசில் போட்டு குக் பண்ணலாம் போகிறதில்ல. அதனால் நம்ம இதில் குக் பண்ணுறதுல தான் வந்து இது எவ்வளோ சாஃப்டாக வந்து குக் ஆகுது அப்படிங்கிறது டைம் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து குக் ஆகிடும். அதுவும் நாங்கள் போன்லெஸ் எடுத்துருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக குக் ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் போனோட பெரிய பெரிய பீஸ்லாம் எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குக்கிங் டைம் வச்சுக்கோங்க.
நான் வந்து இதை குக் ஆகிறதுக்காக அந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்காக ஜஸ்ட்டு ஒரு கால் கப்பு, ஒரு one fourth of a cup தான் இங்கே தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து தண்ணி வரும் நமக்கு. ஸோ நம்ம அந்த மேரினேட் பண்ணதுலேயே வந்து தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி இது கூட ஜஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் குக்கிங் ப்ராசஸும் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மசாலாலாம் வந்து அடி பிடிச்சி குக்கர்லாம் இதுவாகாமல் இருக்கும். அதுக்காக தான் மெயினாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் நான் சிக்கன் மேரினேட் பண்ண டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுட்டேன். நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் ஒரு வார்ம் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். ஸோ that அது நல்லா சாஃப்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் தான் அந்த சிக்கன் குக் ஆகிடுச்சு. ஏன்னா திருப்பி நம்ம தம் போடும்போது இது குக் ஆக போகுது இல்லையா, அதனால் நான் பா ஐ மீன் நான் ஊற வச்சுருக்கிற அந்த அரிசியும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நம்ம விசில் விட போகிறது இல்லைங்கிறதுனால வாட்டர்லாம் வந்து ரொம்ப கணக்கு வச்சு ஊற்றணும் அப்படிங்கிறதுல. இப்போ நீங்கள் குக்கர் ப்ரெஷர் குக் பண்ணுறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன் அண்ட் ஹாஃப், ஒன் ரைஸ்க்கு ஒன் அண்ட் ஹாஃப் வாட்டர் விட்டால் கரெக்டாக இருக்கும். இது நான் வந்து திறந்து பார்க்க போகிறேன், தம் போட போகிறேன் அப்படிங்கிறதுனால ரைஸை விட ஒரு லெவல் வாட்டர், ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஃபிங்கர் லெவல் வாட்டர் அதிகமாக இருந்தால் போதும். ப்ளஸ் நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மாதிரி வாட்டர் எல்லாத்தையும் ரைஸ் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடணும். ஆல்மோஸ்ட்டு நமக்கு நம்ம போட்ட அரிசி அப்படியே மேலாக தெரியுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை வந்து பாயிண்ட் குறைக்கிறேன். Like four or five maximum சிக்ஸுக்கு மேலே. ஏன்னா என்னுடைய அடுப்போடைய லெவல் சூடு எனக்கு தெரியும் இல்லையா, அதனால் நான் அந்த மாதிரி சிம் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நான் இந்த குக்கரோட மூடியை வச்சே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் விசில் போடல. சி தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாட்டம்லேருந்து குக் ஆகணும். அதில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் இதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகாமல் அது டைட்டாக நம்ம கவர் பண்ணிருக்கணும். அதுதான் மெயின். ஸோ இதை மாதிரி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வச்சுட்டு திறந்தோம்னா உண்மையாகவே சொல்கிறேங்க, சூப்பர்பான biriyani வந்து ரெடியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு biriyani, தக்காளியெல்லாம் தேவையில்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி ப்ரிப்ரேஷனாகவும் இருந்துச்சு. எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெட் மசாஜ்லாம் பண்ணி ஹேர் வாஷ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கடைக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. சரி கொஞ்சம் இந்த மாதிரி ஹாலிடே டைமில் தானே நம்ம ஏதாவது பண்ண முடியும். அதுவும் மழைலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பஜ்ஜி, போண்டா, vadai இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுவும் அனு அண்ட் ஜெய்க்கு பார்த்திங்கன்னா வடைலாம் போட்டு கொடுத்தா அவங்க பேசவே மாட்டாங்க, ஏன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ நான் வந்து சரி vadai பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே ஒரு குட்டி குட்டி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு உங்களுக்கு வந்து மசாலா vadai எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பட் நான் என்னுடைய மெத்தடில் எவ்வளோ ஈஸியாக நம்ம குக் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நான் காமிப்பேன். ஏன்னா ரொம்ப நேரம்லாம் கிச்சனில் வந்து வீல் சேரில் உட்கார முடியாதுங்க, பேக் பெயின் வந்துடும். அதனால் நம்ம கடகடன்னு முடிச்சுட்டு போயிடணும். அந்த மாதிரி தான் நான் வந்து காமிப்பேன்.
ஸோ இங்கே வந்து ஒரு பிளெண்டரில் வந்து ஒரு ரெண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து மசால் வடைக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட், அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல் உப்பு இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சைடு பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாத்தையுமே ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டேன், பச்சை மிளகா எல்லாத்தையும். அப்புறம் இன்னொரு ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா, இன்னொரு ஜாரில் இல்லை, அதே ஜாரில் தான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணுறேன். பூண்டு சோம்பு இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மசால் வடைக்கு மஸ்ட்டு, கண்டிப்பாக ஆட் பண்ணணும். நான் வந்து மசால் வடைக்கு எப்படி ஊற வைப்பேன்னா, ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஹாஃப் கப்பு துவரம்பருப்பும் நான் சேர்ப்பேன். ஏன்னா இது ஒரு செகண்ட் டிப். ஏன்னா வெறும் கடலைப்பருப்பு சேர்த்திங்கன்னா vadai கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஹார்ட் ஆகிடும், சாப்பிட முடியாது. ஸோ நம்ம வந்து துவரம் பருப்பும் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா vadai ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தது. வார்ம் வாட்டரில் டூ ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ இப்படி தான் நான் வந்து வீல் சேரில் வந்து என்னுடைய பிளெண்டரில் போட்டு, நான் மிக்சியிலலாம் எப்படி அரைக்கிறேன் அப்படின்லாம் கேட்குறீங்க. சரி, அன்றைக்கி அதையும் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நான் எப்படி மிக்சியில் அரைக்கிறேன் அப்படிங்கிறதையும் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மேடை ஹைட் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீல் சேர்லேருந்து கொஞ்சம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல நான் வந்து இந்த பிளெண்டர்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இப்படி தான் வந்து நான் அரைப்பேன். ஸோ நெக்ஸ்ட் டிப் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடைக்கு அதோடைய அரைக்கிற கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப அப்படியே நைஸாக நம்ம மாவு மாதிரி அரைச்சிட்டோம் அப்படின்னா vadai வந்து நல்லா நமக்கு உருட்டி போட வராது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி பொற பொறன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சியில் அங்கங்கே ஒன்றும் பாதியமாக கடலைப்பருப்பு தெரிஞ்சதுன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைக்கணும் அப்படிங்கிறதில்ல. அண்ட் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் பிடிக்கிறவங்க பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பூண்டு சோம்பு அதெல்லாம் இருக்கிறதுனால பெருங்காயம் வந்து மஸ்ட்டு கிடையாது மசால் வடையை பொறுத்த வரைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா டைட்டாக, அதாவது மாவு வந்து ரோல் பண்ணி நம்ம பிசையிற அளவுக்கு நம்ம டைட்டாக வச்சுக்கணும். இதில் வந்து நான் எந்த அரிசி மாவோ எதுவுமே நான் ஆட் பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாவை அரைச்சிட்டு அட்லீஸ்ட் ஒன் ஹவர் நீங்கள் கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைங்க. அதுவும் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற ஜோன் நல்லா ஜில்லுன்னு இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா இப்போ இமீடியட்டாக vadai பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் டே பண்ணுறதா இருந்தால் நம்ம எங்கே வேணுமோ கூட வைக்கலாம். இப்போ நான் அன்றைக்கே செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால ஃப்ரீசருக்கு கீழே ஜில்லுன்னு இருக்கிற ஜோனில் இந்த மாவை வந்து நல்லா கவர் பண்ணி ஒரு ஒன் ஹவர் ரெஃப்ரிஜரேட் பண்ணுங்கள். இது வந்து மாவு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கும் ஒரு பைண்டிங்க்கும் ஹெல்ப் பண்ணி நல்லா ஊறி போய் vadai தட்டி போடுறதுக்கு சூப்பராக வரும். ஸோ இப்போ நான் ஒன் ஹவருக்கு அப்புறம் எடுத்துட்டேன். லைட்டாக எண்ணெயில் வந்து சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நான் இந்த வடையை தட்டி தட்டி போட போகிறேன். சூப்பராக வருங்க நிஜமாக. ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே மசால் vadai வந்து செம்ம கிறிஸ்பாக வரும். அவுட்டர் லேயரும் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி துவரம் பருப்பை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம சப்போஸ் மீந்து போயிடுச்சுன்னா நெக் கொஞ்சம் நேரம் கழித்து கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி ஹார்டாகி நமக்கு வந்து மென்னை பிடிக்கிற மாதிரி இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
இது அப்படியே வந்து நமக்கு மீந்துடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டே நம்ம வடகறியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வடையில். ஸோ மல்டி பர்பஸான ஒரு செம்ம டேஸ்ட்டான ஒரு மசால் vadai அன்றைக்கி ஈவினிங் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் இப்போ நான் சொன்னது, நான் அரைச்ச மெத்தட், ஃப்ரிட்ஜில் வச்சது, இந்த ரேஷியோ, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எண்ணெயுடைய சூடும் வந்து கரெக்டாக இருக்கணுங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியமில் வச்சுட்டு நம்ம பண்ணணும். செம்ம டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு பர்ஃபெக்டான ஈவினிங் டீ டைம் vadai ரெடியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் வடையெல்லாம் சாப்பிட்டு சரி வெளியில் எதுவும் அப்போ நம்ம வாங்கி சாப்பிட வேண்டாம், அது ஒரு ரீசனுக்காகவும் நான் வந்து இங்கே வீட்லேயே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் எங்கிட்ட நான் சில வீடியோஸ்லாம் போடும்போது நீங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்கே வாங்குறீங்க, வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் வந்து வீல் சேரில் போடுற மாதிரி எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து வீடியோஸ் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இங்கே ஒரு சில இடங்களில் நான் வாங்குகிற ட்ரெஸ்ஸஸ் உடைய ஒன் ஆஃப் the outlet இது. நிறைய ஷாப்பில் நான் வாங்குவேன். இந்த ஹோம் அவுட்லெட் அப்படிங்கிறது எங்களுடைய ப்ராவின்ஸ் ஹெரேதியாலேயே வந்து இருக்குது. ஸோ எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான். சரி, இங்கே வந்து நம்ம ஒரு மெயினாக வீக் டேயில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். எவ்வளோ வீல் சேர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் பாருங்கள். இந்த அவுட்லெட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிசேபிள் பார்க்கிங் இருக்கும். கண்டிப்பாக அது எண்ட் ஆஃப் the வீடியோவில் டிசேபிலிட்டி வாஷ்ரூம் எப்படி இருக்குங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸோ அவுட்லெட் போனீங்கன்னா இது வந்து யூஎஸ்லேருந்து டைரெக்டாக வந்து வர ஃபேக்ட்ரி அவுட்லெட் க்ளோதிங். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இப்போ நம்ம ஊர்லலாம் கூட பார்த்திங்கன்னா அவுட்லெட், ஃபேக்ட்ரி அவுட்லெட் அப்படின்லாம் கூட ஒரு சில இடத்துல போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இங்கே இருக்கிற கண்ட்ரீஸ் மோஸ்ட்லி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்லெட்ஸ் அப்படின்னே செப்பரேட்டாக இருக்கும். டைரெக்டாக வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து டிசைன் பண்ணி வர மேனுஃபேக்சரிங்லேருந்து வரதுனால ஹோல்சேலில் கொடுப்பாங்க, நிறைய டிஸ்கவுண்ட்ஸில் கொடுப்பாங்க. இந்த பர்டிகுலராக எனக்கு இந்த அவுட்லெட் ஆக்சசபிலிட்டி வைஸும் சரி, அதே சமயம் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. சின்ன பசங்கள்லேருந்து ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் மென் உமன் எல்லாருக்கான கலெக்ஷன்ஸுமே இருக்கும். ப்ளஸ் வெரி வெரி வெல் ஆர்கனைஸ்டான ஒரு அவுட்லெட்ஸ். நீங்கள் நிறைய அவுட்லெட்ஸ் நான் போயிருக்கேன். பட் ஹோம் அவுட்லெட்டை பொறுத்த வரைக்கும் it is very well organised and எல்லா அவுட்ஃபிட்ஸுமே வந்து யூஎஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து வரும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு காலம்லேயே பார்த்தீங்கன்னா, ஒரு ஐ மீன் ஒரு ரோல்லையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், ஆயிரக்கணக்கான dress இருக்கும் ஒரு ரோலேயே. நமக்கு வந்து எது எடுக்கிறது அப்படின்னே தெரியாது. அண்ட் இது ஏன் நான் வெல் ஆர்கனைஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு ஒரு க ரோலே வந்து ஒரு டேக் அண்ட் ஒரு கோடு நம்பர் கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எடுத்திருக்கிற ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா sixty two or sixty three அப்படின்னு ஒரு கோடு இருக்கும். அந்த கோடில் நீங்கள் எடுக்கிற ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கும். எப்படின்னா எய்தர் இவ்வளோ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கும், அப்படி இல்லைனா ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும், அப்படி இல்லைனா ரெண்டு எடுத்தீங்கன்னா ஒன்று free, but you have to pay pay the highest amount. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ் இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஒரு ரொம்ப கம்மி ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் ஆறு டாலர் தான் மேக்ஸிமம். நான் எடுத்துக்கிற ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க இருக்கும். அண்டர் டென் டாலர்ஸ் தான் நான் எடுத்திருப்பேன். நான் இது வரைக்கும் நிறைய அவுட்ஃபிட்டிங் எடுத்திருக்கேன். நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் செப்பரேட்டாக நான் வந்து என்னென்ன வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் வச்சுருக்கேன், அது வீல் சேரில் கேரி பண்ணிக்கிறதுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக எவ்வளோ எலிகண்ட்டாகவும் இருக்குங்கிறத நான் டெஃபினட்டாக ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டாப் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்எஸ், அதாவது டீன் கேர்ள்ஸ் எக்ஸஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நான் இங்கே பார்த்துருக்கேன். ஏன்னா இங்கே வந்து பெரிய சைஸ், கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி பெரிய சைஸாக இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே செவன் எக்ஸ்எல் வரைக்கும் நான் வந்து அவுட்ஃபிட்ஸ் பார்த்துருக்கேன். நான் நிறைய ஃபைவ் எக்ஸ்எல்லில் பார்த்துருக்கேன், பட் செவன் எக்ஸ்எல் வரைக்கும் கூட இங்கே எடுத்திருக்காங்க. அண்ட் இன்னொன்று என்ன ப்ளஸ்னால் இங்கே வந்து ட்ரையல் ரூம் வச்சுருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ dress எடுத்துகிட்டு போகிறீங்க, அந்த ட்ரெஸ்ஸோடைய டேகை வெளியில் மாட்டிடுவாங்க. அதுவும் டிசபிலிட்டி பீப்புளுக்காக ஸ்பெஷலாக ட்ரையல் ரூம் ஃபஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ dress வேணுமோ எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ வேணுமோ ட்ரையல் பார்க்கலாம். வெளியில் வரும்போது அந்த கவுண்ட் அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ நம்ம எட்டு எடுத்துகிட்டு போய் ட்ரையல் பார்க்குறோம், அதில் ரெண்டு தான் செலக்ட் பண்ணுறோன்னா மீதி சிக்ஸையும் வந்து அவங்க டேமேஜ் இல்லாமல் நம்ம ரிட்டர்ன் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த டேகை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. இப்போ சில பேர் பதினஞ்சு ட்ரெஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ரையல் ரூமில் வந்து அவங்க ஃபிஃப்டீன் அப்படிங்கிற போர்டு மாட்டிடுவாங்க. அதில் எவ்வளோ எடுக்கிறோம், எவ்வளோ நம்ம ரிட்டர்ன் பண்ணுறோம், எவ்வளோ டேமேஜ் இல்லாமல் ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு அப்புறம் தான் நமக்கு பில்லிங்க்கு அனுப்புவாங்க. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இவ்வளோ நல்லா ஆர்கனைஸ்டாக இவ்வளோ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. பியூமா, லீவிஸ், அதுக்கப்புறம் நிறைய பிராண்ட்ஸ். அதுவும் ஜீன் எடுக்கிறவங்களுக்குலாம் வந்து அனுலாம் ஜீன் பக்கத்துலேயே தான் நிற்பா. பாருங்க, நான் சொன்னேன் பாருங்கள். ஸோ இந்த வீடியோலாம் அவள் தான் எடுத்திருக்கா. ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் அந்த ஜீன் சைடே தான் நின்னா. கண்டிப்பாக இதுக்கெலாம் அஞ்சு டாலர் ஆறு டாலர்லாம் தாராளமாக கொடுக்கலாங்க. அண்டு கிளாத் எப்படி இருக்கும் தெரியுமா? நான் இங்கே வந்து மோர் தேன் ஒன் இயர் ஆகுது, டேக் my words. நான் இங்கே வாங்கியிருக்கிற ஒரு dress கூட கிழியல. இதே நம்ம ஊரில் இந்த அவுட்லெட்டு, ஃபேக்ட்ரி இதெல்லாம் போட்டோம்னா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நிறைய dress நமக்கு கிழிஞ்சிடும், நம்ம ரீஸ்டிச்சிங்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். இங்கே வந்து பார்ட்டி வேர் ட்ரெஸ்லேருந்து ஆரம்பித்து நார்மல் ரெகுலராக வீட்டுக்கு போட்டுக்கிறது, இல்லை ஜஸ்ட் ஒரு பக்கத்தில் அக்கேஷ்னலாக போட்டுக்கிற dress எல்லாமே ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் இது வரைக்கும் எதுவுமே ரீஸ்டிச்சிங் கொடுத்ததே கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் ரொம்ப எக்ஸா எக்ஸாஜரேட் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கலாம், பட் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய அவுட்லெட்டு. அது அது மட்டும் இல்லாமல் இங்கே அவங்களே வந்து சொல்லுவாங்க, இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது, நீங்கள் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேறு செக்ஷனில் போய் எடுக்கிறோம், அங்கே ஆஃபர் இல்லைன்னா அது அதுவும் அவங்க சொல்லுவாங்க, இதில் இன்றைக்கி ஆஃபர் கிடையாது, maybe like Wednesdays or Sundays, ஒரு ஒரு ரோ அண்ட் பிளேஸ்க்கு வந்து ஒரு ஒரு நாள் ஆஃபர் போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்க அதையும் சொல்லிவிடுவாங்க, இப்போ எடுக்காதீங்க, நீங்கள் ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து எடுத்தீங்கன்னா இந்த ரோவில் நாங்கள் ஆஃபர் போடுவோம் அப்படின்னு க்ளீனாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச அவுட்லெட்டுங்க. நீங்கள் நிறைய பேர் நான் எங்கே dress எடுக்கிறேன்னு கேட்டிருந்ததுனால சரி இது உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
ஸோ அதுக்கப்புறம் நான் தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டேன். நான் அதை இன்னொரு வீடியோவில் vlogல உங்கள் கிட்டக்க கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க இப்போ டிசபிலிட்டி வாஷ்ரூம். இது வந்து ஒரு அவுட்லெட், ஒரு சின்ன சின்ன இல்லை ஒரு பெரிய ஒரு டீசெண்டான ஒரு கடைன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே கூட டிஃப்ரெண்ட்லி ஏபிள் வாஷ்ரூம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இன்னொரு சென்சிபிளான விஷயம், அதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து எனக்கு தேவை உண்மையாகவே எனக்கு வீல் சேர் ரெக்குவயர்மெண்ட் இருக்கான்னு பார்த்துட்டு தான் அந்த வாஷ்ரூமை திறந்து விடுறாங்க. ஏன்னா it is not allowed for any other general public அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கீழே ஈரமாக இருக்காது, பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிறதுக்கு சைடில் சப்போர்ட் இருக்கும். அண்ட் லாக் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃப்ளைட்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான லாக் சிஸ்டம் தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம அப்படியே ஜஸ்ட்டு திருப்பிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அது ஃபஸ்ட்டு பண்ண தெரியல. அதுக்கப்புறமா நான் ஓகே நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம ஃப்ளைட்டில் இருக்கிற அதே மெத்தட் தான் அப்படின்னு புரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி லாக் சிஸ்டம். ஸோ அதுவும் வீல் சேர்லேருந்தே நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப எஃபர்ட் போட்டு எழுந்து நின்று அப்படிலாம் பண்ணணுங்கிறது இல்லை. அண்ட் வாட்டர் சப்ளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் அண்ட் லிஃப்ட் சிஸ்டம்லேயே வந்து வாட்டர் சப்ளையும் வந்தது. வா வாஷ் பேசினும் வந்து ரொம்ப கீழே வீல் சேர்லேருந்தே அப்படியே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. வித் this info நான் இந்த vlog இங்கே முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much for all your support and please keep supporting me as you do. See you in my next vlog. Bye.